வைகுண்டத்தில் பெருமாள் பள்ளி கொண்டிருந்தார் பாதத்தில் அடியில் அவருடைய பாதரட்சி இருந்தது இதைக் கண்ட சங்கும் சக்கரமும் பாதரட்சியை பார்த்து நீ ஏன் இங்கு வந்தாய் என்று கேட்ட அதற்கு பாதரட்சை நானாக இங்கு வரவில்லை பகவான் தான் என்னை இங்கு கழட்டி வைத்து விட்டார்கள் சங்கும் சக்கரமும் பகவான் செய்திருந்தாலும் உனக்கு எங்க போனது பத்தி நீ இருக்குமிடம் வெளியே அங்கு செல் என்று ஆணவத்துடன் பேசினார்கள் ஸ்ரீ விஷ்ணு அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார் ராம அவதாரத்தில் சங்கும் சக்கரமும் பரதா சத்ருகன் அவதாரம் எடுத்தார்கள் ஸ்ரீ காட்டில் காட்டிலிருந்து கூப்பிடுவதற்காக பரதனும் சத்ருகனும் செல்கிறார்கள் ஸ்ரீ ராமர் வர மறுத்துவிட்டார் அப்பொழுது பரதன் ஸ்ரீராமனின் பாதரட்சியை கழட்டி தன் தலையில் வைத்துக்கொண்டு கொண்டு நடந்தான் அப்பொழுது ராமன் தன் பாதரட்சியை பார்த்து சிரித்தார் பாதரட்சி ராமனை நினைத்து நன்றி சொல்லி அழுதது என்னை துச்சம் என மதித்த இவர்களே என்னை தலையில் வைத்து செல்கிறார்களே கோடான கோடி நன்றி இறைவா